Welcome to Yasika Suriya channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கல்யாண வீட்டிலலாம் முட்டைக்கோஸ் செய்வாங்களா, அந்த மாதிரி தான் நான் செய்ய போகிறேன். பட்டாணி இல்லாமல் எப்படி செய்யலான்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் நான் வந்து பத்து ரூபாய்க்கு பாசி பருப்பு வாங்கி இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, நல்ல தண்ணி ஊற்றி கழுவிட்டு, அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, பச்சை மிளகாய். இதை வந்து நான் வந்து முட்டைக்கோசு முட்டைக்கோஸை கழுவிட்டு தான் நான் சீச்சிருக்கேன். இது எப்படி நான் லேசாக சீசிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இது இருக்குது பாருங்கள், பஜ்ஜி சீவுற இது இருக்குல்ல, இந்த இந்த பஜ்ஜி சீவுறது, இந்த பஜ்ஜி சீவுறதுல நான் இந்த இடத்துல வச்சு பஜ்ஜி சீவோம்ல, இந்த இடத்துல வச்சு நான் நல்லா சீவினேன். இந்த மாதிரி நைஸாக வந்துடும். சீக்கிரமாகவும் கட் பண்ணிடலாம், ரொம்ப தின்னாகவும் இருக்கும். அப்புறம் பச்சை மிளகாவும் வச்சுருக்கேன். அப்புறம் தேங்காய் துருவல், தாளிக்க கடுகு, இவ்வளோ தாங்க சூப்பராக இருக்கும் பாருங்கள். இதை நம்ம இப்போ வடச்சட்டிலேயோ வடச்சட்டியோட இந்த இது கழுவி தான் வச்சுருக்கேன். வடச்சட்டியோடையே நம்ம வச்சிடலாம். அதாவது ஒரு ரெண்டு கொதி மட்டும் வரட்டும், காமிக்கிறேன். இந்த மாதிரி பாருங்கள், சும்மா பாசிப்பருப்பை போட்டோன்னே ஒரு ரெண்டு கொதி கொதிக்கணும், அவ்வளோதாங்க. அதுக்கு மேலே கொதிக்கக்கூடாது. ரெண்டு கொதி கொதிக்கும் போதே நம்ம கழுவி கட் பண்ணி வச்சுருக்க முட்டைக்கோசை மட்டும் இதில் அப்படியே போட்டுடணும். கொஞ்சமாகவே தண்ணி வைங்க, ஏன்னா இந்த தண்ணியை வடிகட்டிட்டா அப்புறம் சத்து பூரா போயிடும். அதனால தான் நீங்கள் வந்து இந்த தண்ணியிலேயே அதை அப்படியே பெரட்டி விட்டுட்டு சிம்மில் வச்சு வேக வைங்க ஒரு அஞ்சு நிமிஷம். நான் பெரட்டி விட்டுட்டு காமிக்கிறேன். ஒரு கையில் ஃபோன் வச்சுருக்கனால என்னால் காமிக்க முடியல. நான் பெரட்டி விட்டுட்டு காமிக்கிறேன். இதை நல்லா நான் பெரட்டி விட்டுட்டேன். தண்ணி அளவாக மட்டும் ஊற்றுங்க, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதாவது அது மேலே அப்படியே இருக்கிற மாதிரி. ரொம்பையும் முட்டைக்கோசும் வேகக்கூடாது. அதாவது ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் மட்டும் வெந்தால் போதும். அப்போ தான் உதிரி உதிரியாக நம்மளுக்கு நல்லா வரும். அதுக்காண்டி தான் சொல்கிறேன். இதை நல்லா வச்சுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மூடி வச்சுருங்க. பாருங்கள், நல்லா தண்ணி வற்றி தண்ணியே இல்லை பாருங்கள். இருந்தாலும் நீங்கள் ஒரு வாட்டி வேணால் வடிகட்டிடுங்க. வடிகட்டினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வடிகட்டிடுங்க. அப்போ தான் வந்து நல்லா வரும். முட்டைக்கோஸ் வந்து உதிரி உதிரியாக நல்லா வரும். அதுக்காண்டி தான் இப்போ நான் தாளிக்கு தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கிறேன். பாருங்கள், இப்போ வடைச்சட்டி வச்சு எண்ணெய் வச்சுருக்கேன். இதில் வந்து கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். இந்த இதுக்கு பட்டவத்தை போட்டுறாதீங்க, பச்சை மிளகா மட்டும்தான் போடணும். பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இதுவும் ஒரு விதமான க்ரன்ச்சியாக தாங்க இருக்கணும், ரொம்பையும் வதக்கிடக்கூடாது. ஓரளவுக்கு தான் வதங்கணும். இங்கே பாருங்கள், முட்டைக்கோசு இப்படி போடும்போது நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். இந்த பதமாக இருந்தால் தான் அந்த முட்டைக்கோசு நல்லா வரும். அதுக்காண்டி தான் இப்போ வந்து முட்டைக்கோசை பூரா போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம்.
இது போடும்போது ஹையில் வைக்காதீங்க, சிம்லேயே வச்சு நல்லா பெரட்டி விடுங்க. கொஞ்சோண்டு தண்ணியாக இருந்தாலும் அதுவும் கொஞ்சம் வத்திரும், அதுக்காண்டி தான். ஹையில் வச்சிங்கன்னா அடியில் பிடிக்கிற மாதிரி ஆயிரும், அதுக்காண்டி தான். இந்த அளவுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நான் உப்பு போடும்போது உப்பு போட்டு ஏற்கனவே வதக்கி விட்டுட்டேன். நான் உப்பு போடும்போது காப்பிட காமிக்க மறந்துட்டேன், சாரி, மன்னிச்சிக்கோங்க. இப்போ இந்த பாருங்கள், தெரியுதா? நல்லா உதிரி உதிரியாக வரும். இன்னும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். பாருங்கள், நம்ம முட்டைக்கோசு நல்லா தண்ணிலாம் வற்றி எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள், வருதா? இந்த சமயத்தில் நம்ம வந்து தேங்காய் இருக்குது பாருங்கள், தேங்காய் திருவி வச்சு இது கொஞ்சம் தாராளமாக தேங்காய் போடுங்க, நல்லாயிருக்கும். நல்லா திருவி விட்டு கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட கல்யாண முட்டைக்கோஸ் ரெடி. இதில் நீங்கள் பட்டாணி வேணுனாலும் போட்டுக்கலாம். நான் பட்டாணி போட மறந்துட்டேன், ஊற வச்சேன், அதை போட மறந்துட்டேன். இருந்தாலும் இதுவும் நல்லா டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். இப்படியும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். ஒரு சமயம் பட்டாணி இருக்கும், இல்லாமல் இருக்கும், அதுக்கு நம்ம இப்படி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக வந்திருக்கா பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க. பாருங்கள், முட்டைக்கோசு எவ்வளோ சூப்பராக அருமையாக வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக. என்னோடய கேமரா சரியில்லைங்க, என் ஃபோன் வந்து செகண்ட் ஹேண்டில் வாங்கின ஃபோன் தான், அதனால் அப்படி இருக்குது. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கானா. நல்லா பருப்பு வெந்து எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. சூப்பராக வந்துருக்கு பார்த்தீங்களா முட்டைக்கோசு. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் நான் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். என்னோடய சேனலில் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய சேனலில் நிறையா போட்டிருக்கேன். அப்பம் வீடியோ, பாய இது பாயாசம் வீடியோ, அப்புறம் வடை இது வடை வீடியோஸ் எல்லாமே போட்டிருக்கேன், போய் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye.